இன்றைக்கி நம்ம அடுப்பு பக்கமே போகாமல் ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் பேக்கரி சுவையில் ஒரு சூப்பரான பால் ஸ்வீட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட்டை நீங்கள் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம் கட் பண்ணால் என்ன ஒரு கலரில் இருக்குமோ அந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஸ்வீட்டை நீங்கள் 10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். Hello friends, welcome to Samayal Delight. இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து இதை வந்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே நேரமாக மிக்சியை சுற்ற விடாமல் அப்பப்போ ஆஃப் பண்ணி சுற்ற விட்டுக்கோங்க. இப்படி அரைக்கும் போது தான் உங்களுக்கு முந்திரி பருப்பில் இருக்கக்கூடிய எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வராமல் உங்களுக்கு முந்திரி பருப்பு இந்த மாதிரி நல்லா பவுடராக கிடைக்கும். இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு டெசிகேட் கோகோனட்டு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஒருவேளை இது இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காவை அதை சில்லாக எடுத்துகிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த கருப்பு தோலை நீக்கி மிக்சியில் அரைச்சிட்டு ஒரு ஈரமில்லாத பாத்திரத்தில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வறுக்கும்போது அந்த வெள்ளை கலர் மாறாமல் லைட்டாகவே நீங்கள் அடுப்பை குறைச்சி வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக டெசிகேட் கோகோனட்டு கிடச்சிரும். இப்போ வந்து முந்திரி பருப்பு, டெசிகேட் கோகோனட்டு ரெண்டையுமே சேர்த்து நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அரைக்கும் போதுமே நீங்கள் அப்பப்போ மிக்சி ஆஃப் பண்ணி போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த முந்திரி பருப்பை வேறு ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு வெள்ளை சக்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ வெள்ளை சக்கரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை அப்படியே இந்த தேங்காய் கலவையோடு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது கூடவே 1 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் பால் பவுடர் அளந்து எடுக்கிறீங்களோ அதிலே அரை கப் அளவுக்கு நீங்கள் வெள்ளை சக்கரை எடுத்தீங்கன்னா அந்த இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பால் பவுடர் சேர்த்துட்டு இந்த சக்கரை, முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறமா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததுமே அம்புட்டு பாலும் சேர்க்காம 1 ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் வந்து சர்க்கரையெல்லாம் பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே அது நல்லா தண்ணி விட்டு வர ஆரம்பிச்சிரும். அதனால இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு உங்களுக்கு அதிகமான பால் தேவைப்படாது. இப்போ வந்து நான் அந்த ஸ்வீட்டுக்கு மொத்தத்துக்கே 3 ஸ்பூன் அளவுக்கு தான் பால் பயன்படுத்தியிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா ஒரு கெட்டியான பக்குவத்தில் நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பிசைஞ்சு எடுத்து இந்த ஸ்வீட்டை இந்த மாதிரி நல்லா நீளமாக திரட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்வீட்டை 3 பகுதி அந்த மாதிரி நீங்கள் கத்தி வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்வீட்டை கட் பண்ணி எடுக்கும்போது 3 பகுதியாக ஒரே சமமாக நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த 3லையுமே ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு கலர் சேர்க்க போகிறோம். இந்த பால் ஸ்வீட்டு செய்கிறதுக்கு கொஞ்சம் கூட நெய்யே தேவைப்படாதுங்க. முந்திரி பருப்பில் இருக்கக்கூடிய எண்ணெயே நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சுட்டு வர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஸ்வீட்டை வந்து 3 பகுதியாக பிரித்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஸ்வீட்டில் வந்து கேசரி கலர் பொடி இந்த மாதிரி எல்லோ கலர் சேர்த்துக்கோங்க.
இப்போ அடுத்த ஸ்வீட்லேயுமே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கலர் சேர்த்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே நீங்கள் கலர் பொடி சேர்க்கும்போது அதிக அளவில் சேர்க்காம இந்த மாதிரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பத்தலைன்னா நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்வீட்டில் வந்து சிவப்பு கலர் சேர்த்துக்கோங்க. இதுலேயுமே கொஞ்சமாக சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா இதில் கலர் பத்தலைன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் கலர் பொடி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்வீட்டில் நீங்கள் கலர் பொடி சேர்க்க விருப்பப்படலைன்னா அப்படியே ஒரு தட்டில் கொட்டிட்டு நீங்கள் கட் பண்ணி கூட வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன லட்டு மாதிரி கூட நீங்கள் உருட்டி வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ வந்து சிவப்பு கலர் பொடி சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஸ்வீட்டை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா பச்சை கலரை சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கலர் பொடி சேர்த்து இந்த ஸ்வீட்டை பிசையும் போது நீங்கள் நெய்யோ எண்ணெயோ எதுவுமே கையில் அப்ளை பண்ண வேண்டாம். உங்களுக்கு முந்திரி பருப்பில் இருக்கக்கூடிய எண்ணெயே தனியாக பிரிஞ்சுட்டு வர ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்வீட்டை வந்து கை போட்டு பிசையும் போது உங்களுக்கு கையில் ஒட்டும்னு நீங்கள் என்ன நெய் அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகி போயிடும். அதனால் இந்த ஸ்வீட் வந்து கரெக்டான அளவாக வராது. இப்போ இந்த பால் ஸ்வீட்டை 3 கலர் சேர்த்து இந்த மாதிரி தனித்தனியாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒவ்வொரு கலர்லேயுமே இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை நீங்கள் தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்வீட் வந்து பெருசாக இருந்தாலுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நீங்கள் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கலர்லையுமே எனக்கு 5 5 பீஸு தனியாக வந்திருக்கு. இந்த மாதிரி நான் 3 கலர்லையுமே பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பிரித்து எடுத்து வச்ச அந்த ஸ்வீட்டை ஒவ்வொன்றையுமே இந்த மாதிரி கையில் வச்சு உருண்டையாக திரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே மாதிரி ஒரே அளவாக நீங்கள் இந்த மாதிரி திரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பால் ஸ்வீட் செய்ய 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க. சட்டுன்னு ரொம்ப ஈஸியாக நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட்டு நம்ம தான் செஞ்சோமான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஸ்வீட்லாம் நம்ம பேக்கரியில் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் உள்ள பெரியவங்க குழந்தைங்கன்னு எல்லாருமே ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளை பாராட்டவும் செய்வாங்க. இப்போ 3 கலரில் இருக்கக்கூடிய ஸ்வீட்டுமே நான் அந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக திரட்டி எடுத்து வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு இப்போ எல்லோ கலர் எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் வச்சு லேசாக திரட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் சப்பாத்தி கட்டையிலுமே எண்ணெய் நெய்னு எதுவுமே அப்ளை பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நல்லா லேசாக எல்லோ கலரை திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நடுவில் வந்து இந்த மாதிரி சிவப்பு கலர் வச்சுட்டு இந்த தேய்ச்சிருக்க எல்லோ கலர் எடுத்து இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி விட்டுருங்க. அந்த சிவப்பு கலர் வந்து வெளியில் தெரியக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி கையில் உருண்டையாக வச்சு இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு சிவப்பு கலர் கொஞ்சம் கூட வெளியில் தெரியாத அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இப்போ திரட்டி எடுத்து வச்சதுக்கப்புறம் பச்சை கலர் உருண்டையிலேருந்து ஒன்று எடுத்து வச்சுட்டு அதையுமே இந்த மாதிரி நல்லா லேசாக திரட்டி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு லேசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா லேசாக திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த எல்லோ கலர் உருண்டையை எடுத்து இந்த பச்சை கலருக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணிடுங்க. இதையுமே இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணிவிட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு உருண்டையாக நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. எல்லோ கலர் ஸ்வீட்டை அதிகம் வெளியில் தெரியாத அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் இந்த பச்சை கலர் ஸ்வீட் வச்சு நல்லா கவர் பண்ணிடுங்க. இதுக்கப்புறமா உள்ளங்கையில் வச்சு இந்த நல்லா உருண்டையாக திரட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த ஸ்வீட்டில் கொஞ்சம் கூட விரிசல் விழுகாத அளவுக்கு ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்வீட்டு எல்லாமே இதே மாதிரி நீங்கள் தயார் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ இந்த ஸ்வீட்டை நீங்கள் இப்படியே கூட கட் பண்ணி சாப்பிட்லாங்க. அப்படியே கொய்யாப்பழம் கட் பண்ணி சாப்பிட்டது மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் நான் வந்து அப்படி இன்றைக்கி வைக்க போகிறதில்ல. இந்த ஸ்வீட் மேலே நான் வந்து சில்வர் லீஃப் ஒட்டியிருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சில்வர் லீஃபு பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஸ்வீட்டை அப்படியே கூட கட் பண்ணி சாப்பிட்லாங்க. இந்த சில்வர் லீஃப் ஒட்டி சாப்பிடும்போது நம்ம பேக்கரியில் வாங்கின ஸ்வீட் மாதிரி பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இப்போ எல்லா ஸ்வீட்டுமே ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ நான் ஒரு ஸ்வீட்டை வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் வீட்டில் எப்படி கொய்யாப்பழம் கட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. 4 பீஸு அப்படி இல்லைன்னா 6 பீஸாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தியில் வந்து கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஸ்வீட்டை கட் பண்ணுங்கள். ஈரம் இருந்தால் அந்த ஸ்வீட் வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இப்போ பாருங்கள், நான் அந்த ஸ்வீட்டை கட் பண்ணிவிட்டே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு அப்படியே நம்ம ஒரு கொய்யாப்பழம் கட் பண்ண மாதிரி எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அடுப்பு பக்கமே போகாமல் பேக்கரி சுவையில் ரொம்பவே சூப்பராக அந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.